நாடி வருபவர்க்கு அள்ளி கொடுக்கும் கல்பட்டு சனீஸ்வரர். இருபத்தோரு அடி ஒரே கல்லாலான சனீஸ்வர பகவான். சனிக்கிழமை தோறும் எல்விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் சங்கடங்களை தீர்க்கும் கோவில். ஸ்ரீ பிரம்மானந்தா சுவாமியின் கனவில் தோன்றி உருவான கோவிலின் வரலாறு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்ப எங்க போறோம்னா கல்பட்டு ஸ்ரீ யோக சனீஸ்வரர் கோவில். ஆமாங்க, இது ஒரு ஆசிரமம் ஆகும். இங்கு சுவாமி பிரம்மானந்தா இந்த ஸ்தலத்தை நிறுவியதாகவும் அதற்கு ஒரு வரலாறு உள்ளது. அதை பத்தி தான் நாம கோவில் நிர்வாகியிடமே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். விழுப்புரத்தில் இருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் கல்பட்டு என்ற ஊரில் அமைந்துள்ள தனி கோவில். மூலவராக சனி பகவான் வேறெங்கும் இல்லாத வண்ணம் ஒரே கல்லாலான இருபத்தோரு அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக காட்சி தருகிறார். நான்கு திருக்கரத்துடன் கரங்களில் சூலம், கத்தி, வில் மற்றும் அம்பு தாங்கி வலது காலை காகத்தின் மீது ஊன்றி நின்ற வண்ணம் காட்சி தருகிறார். சனி பகவானின் வலது காலில் உள்ள ஊனத்தால் அவரால் வேகமாக நடக்க இயலாது. எனவே தான் மந்தன் என்ற திருநாமம் கொண்டார். இதை உணர்த்தும் வகையில் வலது கால் சற்று சிறியதாகவும் இடக்கால் நீண்டு இருக்கும் வண்ணம் மூலவர் விக்கிரகம் அமைந்துள்ளது. ஏழரை சனி, கண்ட சனி, வக்ர சனி, வரிய சனி என்று எந்த சனி தோஷத்தால் பாதிப்பு இருந்தாலும் ஒரு முறை இக்கோவிலில் வந்து பிரார்த்தனை செய்தால் போதும், அவை யாவும் நிவர்த்தியாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த ஆசிரமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு பிரம்மானந்தா சுவாமியால் கட்டப்பட்ட ஒரு பிரார்த்தனை ஸ்தலமாகும். இக்கோவிலில் மூன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றதாகவும் பனிரெண்டு சனிப்பெயர்ச்சியும் நடைபெற்றிருக்கிறது. இந்த கல்பட்டில் இந்த கோவில் எப்படி தோன்றியது என்றால், சுவாமி பிரம்மானந்தாவின் குருவான சுயம்பிரகாஷ் கனவில் தோன்றி நான் பிறந்த இந்த இடத்தில் ஆறு சன்னிதானம் அமைத்து கொடுக்க வேணும் என்று பல தடவை கனவில் தோன்றி கூறியதால் இங்கு ஆறு சன்னிதானம் அமைக்கப்பட்டது. இதில் சனீஸ்வரருக்கும் இங்கு சன்னதி அமைக்கப்பட்டது. சுவாமி பிரம்மானந்தா தவம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு காகம் ஒரு கல்லில் அமர்ந்தது. உடனே அந்த கல் தான் வேண்டும் என்று அதே கல்லில் சிலை வடித்து இங்கு கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் நிறுவப்பட்டது. இந்த மண்டபத்தை சுயம்பிரகாஷ தியான மண்டபம் என்றும் கூறுவார்கள் என்று கோவில் நிர்வாகியிடம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். சனீஸ்வரன் சன்னதி முன்பு அமைதியாக அமர்ந்து பிரார்த்தனை செய்து வர வேண்டும். சனிக்கிழமை தோறும் எல்விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்களின் கஷ்டங்கள் தீரும். இந்த கோவிலில் வைதிக முறைப்படி பூஜைகள் நடைபெறுகிறது. மேலும் இந்த கோவிலில் வந்து வேண்டுதல் வைத்தால் உடனடியாக நிறைவேறுவதாக பக்தர்கள் கூறுகிறார்கள்.
திருமண தடை, குழந்தை பாக்கியம், அரசு வேலை, சொத்து, நிலம், உடல் பிரச்சனை போன்ற எண்ணற்ற குறைகளை இங்கு வந்து வேண்டினால் அது உடனடியாக தீர்ந்து விடுவதாக கூறப்படுகிறது. மேலும் சனீஸ்வரர் மட்டுமல்ல, உச்சிஷ்ட கணபதி, பதினோரு அடி உயர பஞ்சமுக ஈஸ்வரர், புவனேஸ்வரி, கோபாலகிருஷ்ணர், பஞ்சமுக ஆஞ்சநேயர், எட்டடி உயர தண்டாயுதபாணி, சரபேஸ்வரர், சாய்பாபா, கர்ப்பரக்ஷாம்பிகை ஆகியோருக்கு இங்கு தனித்தனி விமானங்களுடன் சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. நவ கிரகங்களும் ஸ்தம்பதிகளோடு இங்கு காட்சி தருகிறார்கள். மேலும் இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க ஆன்மீக தலங்களை பற்றி தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் Koval vlog channel.